அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது கேட்ட வரத்தை தரக்கூடிய அதி சூட்சம சண்முக மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் முருகரோட படத்துக்கு முன்னாடி பதினஞ்சு முறை சொல்லணும். அப்படி சொல்றதுனால நமக்கு எல்லா விதமான நல்ல பலன்களுமே கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை வழி வழியா குரு உபதேசம் மூலமாவே அனுகிரகமா தரப்பட்டுள்ள ஒரு மந்திரமா இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு எந்திரத்துல எழுதி அத முருகரோட படத்துக்கு முன்னாடி வச்சு நாற்பத்தெட்டு நாள் ஸ்தாபனம் பண்ணி பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு முருகனோட காட்சி கிட்டுன்னு மாலா மந்திரம் புத்தகம் நமக்கு குறிப்பிடுது. இந்த மந்திரத்தை நீங்க குருவோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நீங்க சித்தி பண்ண முடியும். குருவோட அனுகிரகம் வேணுங்கிறவங்க முன்னாடியே உங்களுக்கு சித்தர்களை பாக்குற மந்திரம் கொடுத்திருக்கோம். அதன் மூலியமா முதல்ல சித்தரோட பூஜை பண்ணி அதுல சித்தி அடைஞ்ச பிறகு நீங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா மாலா மந்திரத்துல குறிப்பிட்டது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால இதுவும் நடக்குங்கிற நம்பிக்கையோட முயற்சி பண்ணி பார்க்கலாம். சித்தரோட முழு அருள் அவருங்கிட்ட முழு பர்மிஷன் கிடைச்ச பிறகு இதை முயற்சி பண்ணி பாருங்க. இல்லைனாலுமே தினமும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வந்தாவே உங்களுக்கு போதுமானது முருகரோட படத்துக்கு முன்னாடி. இப்ப நம்ம மந்திரம் பார்க்கலாம். மந்திரம்: ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வ சத்ரு சம்ஹாரா காரணாய குகாய மகாபல பரக்ராமாய வீராய சூராய மக்தாய மகாபாலயா பக்தாயே பக்த பரிபாலனாயே தானயே தனேஸ்வராயே மம சர்வபீஷ்டம் இப்ராஷ ஸ்வாகா. ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமக. இதுதான் உங்களுக்கான அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க கண்ணை மூடிட்டு மந்திரமா நீங்க ஜெபிச்சாவே உங்களுக்கு நல்ல அருள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க கேட்ட அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.